இன்று நாம் பார்க்கப் போகும் கதை வனத்தின் இரண்டு அசாத்திய வேட்டை விலங்குகளைப் பற்றியது. வேகம் மின்னலா அல்லது வலிமை மலையா? யார் வனத்தின் அசல் நாயகன்? ஒருபுறம் மின்னல் வேக ஓட்டத்திற்குப் பெயர் பெற்ற சீட்டா, அதன் பெயர் வேகவரையன். கால்கள் பூமியில் படாமல் காற்றின் மீது மிதந்து செல்லும் மாயவித்தைக்காரன். வினாடிப் பொழுதில் மானையும் முயலையும் விரட்டிப் பிடிக்கும் அதன் வேகம் வனத்திற்கே பெருமை. மறுபுறம் அடர்ந்த மரங்களின் மறைவில் இருந்து சத்தமில்லாமல் பாயும் சிறுத்தை, அதன் பெயர் கரும்புலி. அடர்ந்த தசைகளும் இரும்பு போன்ற தாடைகளும் கொண்ட ஒரு வேட்டைக்காரன். ஆயிரத்து நூறு பவுண்டுகள் அழுத்தத்தில் கரிக்கும் அதன் கடி எலும்பையும் நொறுக்கும் சக்தி கொண்டது. மரங்களில் ஏறுவதிலும் பலமான இரையை தூக்கிச் செல்வதிலும் அதை மிஞ்ச ஆளில்லை. ஒரு நாள் ஒரு நீர்நிலையின் அருகில் இருவருக்கும் இடையே ஒரு எதிர்பாராத சந்திப்பு. வேகவரையன் தன் இரையை காக்கப் பார்த்தது. கரும்புலி தன் பலத்தைக் காட்ட கர்ஜித்தது. போட்டி ஆரம்பித்தது. வேகவரையன் தனது வேகத்தை மட்டுமே நம்பியது. ஆனால் கரும்புலியோ திடமான தசை வலிமையும் கூர்மையான பற்களையும் நகங்களையும் கொண்டிருந்தது. அதன் ஒவ்வொரு அசைவிலும் அபார சக்தி வெளிப்பட்டது. முடிவு என்ன தெரியுமா? வேகத்தில் அசாத்தியமாயிருந்தாலும் இந்த மோதலில் வெற்றி பெற்றது சிறுத்தையே. அதன் வலிமையும் தாக்குதலுக்கான திறனும் வெற்றிக்கு வழிகாட்டின. இயற்கையின் ஒவ்வொரு படைப்பிற்கும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அடுத்த முறை வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் சந்திப்போம். Myth Meets You உடன் இணைந்திருங்கள்.